தினக்காற்று செய்திகள்.
அமைச்சர் அவர்கள்தான் இந்த வரலாற்று தொகுப்பை பற்றி சொல்கின்ற போது விருதுநகர் மாவட்டத்திற்கென்று இருக்கக்கூடிய குறிப்பாக தற்போதைய சமூக, அரசியல், பண்பாட்டு, தொழில் வளர்ச்சி இந்த நான்கிலும் இந்த மாவட்டம் கடந்த 2000 ஆண்டுகளுக்கு மேலாக வளர்ந்து வந்தாலும் ஏன் இந்த காலகட்டம் மிக முக்கியமானது, 1800இலிருந்து 1950 வரை ஏன் முக்கியம் என்பதற்கான காரணம், இந்த மாவட்டத்தினுடைய பகுதிகள் மதுரை மாவட்டத்திலிருந்தும் திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்தும் தான் முதல் முதலாக பிரிக்கப்படுகிறது. 1790இல் தான் மதுரை மாவட்டமும் திருநெல்வேலி மாவட்டமும் நிர்வாக வசதிக்காக பிரிட்டிஷ்காரர்களால் உருவாக்கப்படுகிறது. அப்போதிருந்துதான் ஒரு முறையான நிர்வாக அமைப்பிற்கும் இந்த நான்கிலும் அரசியல், பண்பாடு, சமூகம், தொழில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை அடைவதற்கான அடித்தட்டு நிகழ்வுகள் உருவாக்கப்படுகின்றன. 1911ஆம் ஆண்டு மதுரை மாவட்டத்திலிருந்து ராமநாதபுரம் மாவட்டம் பிரிக்கப்பட்டதற்கும் பிறகு 1984 விருதுநகர் மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்தும் திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய சில பகுதிகளையும் சேர்த்து உருவாக்கப்பட்டதற்கு பிறகு இந்த மாவட்டம் தற்பொழுது புவியியல் அடிப்படையில் இத்தகைய ஒரு வடிவத்தை கொண்டிருந்தாலும் கடந்த 150 ஆண்டுகளாக அரசியலில் ஏற்பட்ட மிக முக்கியமான தாக்கங்கள், சமூகத்தில் ஏற்பட்ட மிக முக்கியமான தாக்கங்கள், மிக குறிப்பாக தொழில் வளர்ச்சியில் ஏற்பட்ட மிக முக்கியமான தாக்கங்கள், குறிப்பாக ரயில் போக்குவரத்து வந்ததற்கு பிறகு இது எப்படி இந்த பகுதி ஒரு வணிக கேந்திரமாக உருவானது, இந்த பகுதிக்கிலிருந்து நேரடியாக பர்மாவிலும் மியான்மரிலும், இந்த பகுதியிலிருந்து நேரடியாக ஸ்ரீலங்காவிற்கும் நிறைய வணிக தொடர்புகள் எப்படி ஏற்பட்டது என்பதையெல்லாம் ஆய்வு செய்வதற்கும், குறிப்பாக பண்பாட்டு தளத்தில் என்னென்ன விதமான வழிபாடுகள் போன்றவை இந்த பகுதியில் கட்டிடக்கலையின் வாயிலாகவும் எப்படி கொண்டு வரப்பட்டது என்பது குறித்தெல்லாம் விரிவாக பதிவு செய்ய வேண்டும். இந்த 150 ஆண்டு கால வரலாறு என்பது அடுத்து இந்த மாவட்டத்தினுடைய தொடர் வளர்ச்சிக்கு நாம் புரிந்து கொள்வதற்கு மிக அடிப்படையாக இருக்கும் என்பதால் பல்வேறு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு ஏறத்தாழ 30 வரலாற்று ஆசிரியர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள், 4-5 வரலாற்று பேராசிரியர்களுடைய ஆய்வாளர்களுடைய மேற்பார்வையில் ஏறத்தாழ ஓராண்டிற்கும் மேலாக தொடர்ச்சியாக இது குறித்து மிக நுணுக்கமாக ஆய்வு செய்து அதனுடைய ஃபேக்ட் செக் எல்லாவற்றையும் சிறப்பாக செய்து இந்த நூல் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த நூலை முழுக்க முழுக்க உருவாக்கியது நமது மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு 20க்கும் மேற்பட்ட வரலாற்று ஆசிரியர்கள். அவர்களுக்கு தொடர்ச்சியாக தன்னுடைய வயோதிகத்தையும் பொருட்படுத்தாமல் இவற்றிற்கு தொடர்ச்சியாக தன்னுடைய உழைப்பை நல்கிய டாக்டர் மணிக்குமார் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய ட்ரிபிள் வி கல்லூரியுடைய முன்னாள் வரலாற்றுத்துறை தலைவர் மேடம் மனோரஞ்சிதம் அவர்களுக்கும், ராஜூஸ் கல்லூரியினுடைய முன்னாள் வரலாற்றுத்துறை தலைவர் டாக்டர் வெங்கட்ராமன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக முக்கியமாக தன்னுடைய தொடர்ச்சியான கல்வி பணிகளுக்கு மத்தியிலும் ஓராண்டு காலமாக மிக நுணுக்கமாக இதை செப்பனிட்டு இதை தொடர்ச்சியாக உருவாக்கிய ராஜூஸ் கல்லூரியுடைய வரலாற்று உதவி பேராசிரியர் திரு கந்தசாமி அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வரலாற்று நூலை உருவாக்குவதற்கும் பல்வேறு வரலாற்று ஆய்வுகளை நமது மாவட்டத்தில் வெம்பக்கோட்டை ஆய்வு என்பது மிக முக்கியமான ஒரு தொல்லியல் ஆய்வு. அந்த தொல்லியல் ஆய்வை 3 கட்டங்களாக நடத்துவது மட்டுமில்லாமல் நமது மாவட்டத்தில் ஏறத்தாழ தீர்மானிக்க முடியும். அதற்கு கல்வியாளர்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டு மீண்டும் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் சொல்லி நிறைவு.